Welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது three piece set Jaipur cotton, pure Jaipur cotton batik print. அது நான் வியர் பண்ணியிருக்கிறது அதுதான். துப்பட்டா பாருங்கள், இந்த மாதிரி லெஹரியா பேட்டர்னில் வரும். We neck இந்த மாதிரி நெக் பேட்டர்னில் இந்த மாதிரி ஃபாயில் மிரர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் எம்ப்ராய்டரி இருக்குது. சேம் அதை தான் நான் வந்து எம் எல் சைஸ் வியர் பண்ணியிருக்கேன். என்னோடய பிராண்ட் சைஸ் வந்து எம்மு. இது காட்டனுங்கிறதுனால கொஞ்சம் அடுத்த சைஸ் எடுத்துக்கிறது நல்லது. பேண்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆஃப்கானி மாடலில் வரும். இதெல்லாம் வந்து ஷோரூம்லலாம் எடுத்தீங்கன்னு சொன்னால் நியர் அபவுட் நைன் ஃபிஃப்டி குறைஞ்சி இதெல்லாம் எடுக்கவே முடியாது. இங்கே பாருங்கள், பேண்ட்டு இந்த மாதிரி வரும். பத்திக் பிரிண்ட்டு. இதில் ரெண்டே ரெண்டு சைஸ் தான் அவைலபிள், எம் ஒன்று எல் ஒன்று. கலர் பார்த்திங்கன்னா இது வந்து சீ க்ரீனு, மஸ்டர்டு, எல்லோ எல்லாம் சேர்ந்த மாதிரி வரும். பேட்டர்ன் எல்லாம் இப்படி தான் இருக்கும். இதிலே அடுத்த ஒரு கலர் பார்த்திங்கன்னா மஸ்டர்டு எல்லோவில் காஃபி ப்ரௌனு. துப்பட்டா இதே மாதிரி தான், இதே தான், கலர் மட்டும் வேறு, டிசைன்லாம் அதே தான். பேண்ட்டில் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஆஃப்கானி மாடல் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா ஃப்ளிட்ஸு வச்சுருக்கிறதுனால ஈஸியாக இருக்கும். அந்த இடம் வந்து டைட்டாக இருக்காது. ஆங்கிள்கிட்ட வந்து இந்த மாதிரி டைட்டாக பிடிக்காது. இது ஆஃப்கானி மாடல். அது இதில் வந்து அவைலபிள் சைஸஸ் பார்த்திங்கன்னா எம்மும் எல்லும் தான். இதுவும் ரெண்டு சைஸஸ் தான் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா வீ நெக்கு அதே மா அதே தான், பத்திக் பிரிண்ட்டு தான். ஆனால் கலர் மட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. பிஸ்தா க்ரீனும் க்ரே கலந்த மாதிரி வருது. Light weighted pure cotton. இதில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பார்டர் கொடுத்துருக்குறாங்க. Three fourth hand, V pattern, neck வந்து we pattern, V neck pattern. இது பாருங்கள், கீழே பாருங்கள் ஆஃப்கானி மாடலு, எலாஸ்டடு. துப்பட்டா வந்து இந்த மாதிரி வரும். லக்ரியா மாடல் இந்த மாதிரி வரும். இதில் அவைலபிள் சைஸஸ் பார்த்திங்கன்னா M, L, X L, double X L. அடுத்தது பாருங்கள், ஒரு பீட்ரூட் கலர், அதில் ஒரு பேபி பிங்க்கு, ஒரு சாண்டல் கலர், சந்தன கலர் எல்லாமே சேர்ந்த மாதிரியான ஒரு பட்டிக் பிரிண்ட்டு. நெக்கு வந்து இந்த மாதிரி ஃபாயில் மிரர் ஒர்க்கோட V neck, three fourth hand. Pant பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆஃப்கானி மாடல்.
துப்பட்டா லெஹரியா துப்பட்டா. இதுக்கு இதில் வந்து அவைலபிள் சைஸஸ் பார்த்திங்கன்னா M, L, X L, double X L. அடுத்தது பார்த்திங்கன்னா இது ராமா க்ரீனு பேட்டர்ன் வந்து வீநெக்கு, த்ரீ ஃபோர்த் ஹேண்டு, இந்த மாதிரி பேட்ச் ஒர்க் கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாமே ஸ்ட்ரைட் கட்டு. இந்த பேண்ட்டு பார்த்திங்கன்னா இது ஒரு மாதிரி மாடல். டாப்ஸுக்கு மேட்சிங்காக இந்த இடத்துல ஒரு பட்டி கொடுத்துருக்காங்க. இது ஆஃப்கானி மாடல் தான். எலாஸ்டடு துப்பட்டா இது மாதிரி வரும். இதில் ரெண்டுமே எம் சைஸஸ், அவைலபிள் சைஸஸ் ரெண்டு எம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு ஒயின் கலர், அதில் வந்து ஒயிட்டில் வந்து இது மாதிரி ஃப்ளோரல் பேட்டர்ன் வீ நெக்கு. இல்லை இது எல்லாமே ஸ்ட்ரைட் கட்டு, பட் ரொம்ப நல்லாயிருக்கும். பியூர் காட்டன். இங்கே இது மாதிரி பட்டி கொடுத்துருக்குறாங்க. த்ரீ ஃபோர்த் ஹேண்டு. பாட்டம் எப்படி இருக்கும், இந்த ஆஃப்கானி மாடல். இங்கே பாருங்கள், டாப்ஸ் மேட்சாக இது மாதிரி கொடுத்துருக்காங்க. துப்பட்டா இந்த மாதிரி வரும். பெரிய துப்பட்டா, எல்லாமே துப்பட்டா நல்லா பெருசாக இருக்குது. இதில் அவைலபிள் சைஸஸ் பார்த்தீங்கன்னா M, L, X L, double X L. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா six fifty, Tamil Nadu free shipping. இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் இந்த மாதிரி மெட்டீரியல், அதான் ஆஃப்கான் பேண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃப்கானி மாடல். நீங்கள் சான்ஸ்லெஸ் ப்ரைஸில் தான் நாங்கள் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா இன்னும் எங்களால் கம்மியாக இதை வந்து உங்களுக்கு கொடுக்க முடியும். உங்களுக்கு எந்த ட்ரெஸ்ஸு பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.